வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் திமுக வெற்றி பெற அமைச்சர் உதயநிதி தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில் நேற்றைய தினம் தேனி மாவட்டத்தில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய அமைச்சர் உதயநிதி தேர்தல் நடைபெறும் தேதி என்ன என்பது கூட தெரியாமல் உளறி கொட்டியுள்ளார். குறிப்பாக ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தேர்தல் நடைபெறும் என்று கூறுவதற்கு பதிலாக ஜூன் பத்தொன்பதாம் தேதி தேர்தல் நடைபெறும் என உளறி கொட்டிய வீடியோவானது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
வருகின்ற ஜூன் பத்தொன்பதாம் தேதி தேர்தல். ஜூன் பத்தொன்பதாம் தேதி தேர்தல்.
அமைச்சர் உதயநிதி உளறி கொட்டியதற்கு பல தரப்பினரும் கேலி செய்தும் கிண்டடித்தும் பதிவிட்டு வருகின்றனர். குறிப்பாக முதல்வர் ஸ்டாலின் துண்டுச்சீட்டை பார்த்து படித்தும் கூட உளறி கொட்டுவதைப் போல தற்போது அவரது மகனும் உளறி கொட்டுகிறார் என்றால் ஸ்டாலினின் மகன்தான் உதயநிதி என்பதை தான் நிரூபித்து விட்டதாகவும் முதல்வர் ஸ்டாலினை தத்தி என்றும் அமைச்சர் உதயநிதி சின்ன தத்தி என்றும் கலாய்த்து வருகின்றனர். மேலும் அப்பாவும் மகனும் மாறி மாறி உளறி வருவதால் பரம்பரை வியாதி என்றும் துண்டுச்சீட்டை பார்த்து படித்தும் கூட உளறி கொட்டுபவர்கள் திமுகவில் மட்டுமே தலைவராக முடியும் என்றும் தேர்தல் தேதி கூட தெரியாமல் தேர்தல் பிரச்சாரம் செய்யும் அமைச்சர் உதயநிதி திமுக கட்சி அழித்து ஒழிக்காமல் ஓயமாட்டார் என்றும் அமைச்சர் உதயநிதி திமுகவில் கால் வைத்ததிலிருந்து திமுகவுக்கு அழிவு காலம் தொடங்கிவிட்டதாக அரசியல் ஆர்வலர்கள் கலாய்த்து வருகின்றனர்.